ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே வந்து தமிழ் வந்து ஏற்கனவே வந்து கார்த்திகை போட்டு ஃபேக்ட்ரியில் பயங்கரமாக திட்டுறாரு. அதனால பயங்கர கோபத்தில் மறுபடியும் கார்த்தி வந்து வீட்டுக்கு வராரு. இங்கே வந்து வீட்லேயுமே வந்து கண்டினியூஸாக இந்த மாதிரி வந்து கார்த்தியை போட்டு வீட்டில் இருக்கவங்க முன்னாடி திட்டிக்கிட்டே இருக்காரு. இதை கேட்டுகிட்டே இருக்க கார்த்தியுமே பயங்கரமாக டென்ஷனாக இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் என்ன பேசாதீங்க, இந்த மாதிரி நீங்கள் ஃபேக்ட்ரியிலுமே என்னை வந்து ரொம்ப அவமானப்படுத்திருக்கீங்க, அதே மாதிரி வீட்லேயும் வச்சு என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து தமிழை எதிர்த்து பேசுகிறாரு. தமிழுமே இதை கேட்காமலே மறுபடியுமே அவர் மேலே குறை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்தா வீட்டில் இருக்க கோதையும் சரஸ்வதியுமே வந்து இந்த மாதிரி வந்து தமிழை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க. பட் ஆனால் அவர் எதுவுமே கேட்காம மறுபடியும் அதே மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ சரஸ்வதி சொல்கிறாங்க, நீங்கள் தேவையில்லாமல் அவங்கள பேசாதீங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆஃபீஸ்லேயுமே அவங்கள வந்து ரொம்ப வந்து தேவையில்லாமல் பேசியிருக்கீங்க அப்படின்னு தமிழ்கிட்ட சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து தமிழ் வந்து எதையுமே கேட்காம இந்த மாதிரி வந்து அவர் வந்து ஆஃபீஸில் அவன் கரெக்டாக வேலை பார்த்தா நான் ஏன் அவனை வந்து பேச போகிறேன், இந்த மாதிரி அவன் பண்ண வேலையினால எவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கு தெரியுமா, அதுக்கெல்லாம் சமாளிக்கணும் இப்படி தான் பேசி ஆகணும், அவன் வந்து கற்றுக்கிட்டு அதுக்கு தான் அவனை திட்டுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபத்தோடய மறுபடியும் அவர் திட்டிகிட்டு இருக்காரு. அவர் வந்து கார்த்திக் மறுபடியும் கோபம் தாங்க முடியாமல் இதுக்கு மேலே நான் இந்த ஃபேக்ட்ரியில் நான் வேலை செய்ய மாட்டேன், உங்கள் ஃபேக்ட்ரிக்கே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கார்த்தி வந்து கோச்சிக்கிட்டு போகிறாரு. உடனே வந்து சரஸ்வதி சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து தமிழ் நீங்கள் போய் அவரை வந்து சமாதானப்படுத்துங்க, எதுக்காக இந்த மாதிரி அவர் இப்படி வந்து கோவப்பட்டு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அவருமே நான் வந்து அவனை வந்து சமாதானப்படுத்த மாட்டேன், அவனாக வரட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து அங்கேருந்து வெளியில் கிளம்புறாரு. இந்த பக்கம் ரொம்ப கோபத்தோட கார்த்திக் வந்து மாடிக்கு வந்து இந்த தமிழ் எப்போவுமே நம்மளை மதிக்கிறதே கிடையாது, இந்த மாதிரி வந்து ஃபேக்ட்ரியிலுமே வச்சு நம்மளை அவமானப்படுத்திட்டு இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் வீட்டில் வந்துமே இந்த மாதிரி வந்து நம்மளை அவமானப்படுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபத்தோடு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த விஷயம் எல்லாமே வந்து ஃபேக்ட்ரி ஒர்க்கர்ஸ் மூலமாக இந்த மாதிரி வந்து அர்ஜுனுக்கு தெரிய வருது. அவருமே வந்து எப்படியாவது வந்து நம்ம கார்த்தியை நம்ம பக்கம் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா தமிழை கண்டிப்பாக நல்லா பழி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பயங்கரமான திட்டம் போட்டுட்டு இருக்காரு. அப்போ வந்து இந்த மாதிரி அவங்க மாமாட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டேரெக்டாக வந்து கார்த்திக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு கார்த்தி இந்த மாதிரி வந்து என்ன உங்கள் ஃபேக்ட்ரியில் இந்த மாதிரி தமிழ் வந்து உங்களை போட்டு பயங்கரமாக காட்டு காட்டுன்னு காட்டிட்டார் போல இருக்குது, உங்களுக்கு நிறைய மரியாதை கொடுத்துருக்காரு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலாக அவர்கிட்ட பேசுகிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டோன்னே கார்த்தியுமே நீ எதுக்காக கால் பண்ணுற, எனக்கு நான் உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, இல்லை கொஞ்ச நேரம் நான் பேசுகிறதாவது கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து இந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இந்த மாதிரி வந்து தமிழ் ஒன்று அவமானப்படுத்துறாங்கிறதுக்காக நீ வந்து வருத்தப்படாத, நீ வந்து என் ஃபேக்ட்ரிக்கு வந்துரு, நான் வந்து உனக்கு என் ஃபேக்ட்ரியில் ஒர்க்கர்ஸாக நீ ஒர்க் பண்ணாலும் ஓகே தான், பட் இல்லைனாலும் நீ வந்து என்னோடய ஃபேக்ட்ரியில் வந்து ஒரு ஷேர் ஹோல்டராக இருக்கிறனால இரு வா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து அர்ஜுன் வந்து கூப்பிட்றாரு. இதை கேட்ட உடனே கார்த்தியுமே உடனே வந்து ஏன் அர்ஜுன் ஏற்கனவே என்னை வச்சு நீ இந்த வீட்டுக்கு பண்ணதெல்லாம் போதாதா, மறுபடியும் வந்து என்னை வச்சு இந்த வீட்டுக்கு எதாவது பெருசாக பண்ணணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. இதை கேட்ட உடனே அர்ஜுன் வந்து நான் அப்படிலாம் ஒன்றும் நினைக்கல, நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உன்னை வந்து இந்த மாதிரி தமிழ் தேவையில்லாமல் அவமானப்படுத்திட்டு இருக்காங்கிறதுனால தான் நான் உனக்கும் ஒரு இடம் கொடுக்கலாம், என் ஃபேக்ட்ரிக்கும் ஒரு ஆள் தேவைப்படுங்கிறதுனால தான் உன்னை நான் கூப்பிட்டேன், உனக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீ எனக்கு கால் பண்ணு, நீ அப்படி பண்ண அப்படின்னா நீ வந்து என்னோடய ஃபேக்ட்ரியில் நீ ஒரு பார்ட்னராக கூட ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பயங்கரமான வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதிரி வந்து கார்த்திக் கொடுக்குறாரு. உடனே கார்த்திக்குமே அது எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிவிட்டு பயங்கர குழப்பத்தோட வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்போ அப்போ வந்து இந்த மாதிரி தமிழ் வந்து கேட்குறாரு, சாரி கார்த்தி, இந்த மாதிரி வந்து நான் உன்னை காலையில் தேவையில்லாமல் அவமானப்படுத்திட்டேன், இந்த மாதிரி நான் தான் கொஞ்சம் கோபத்தில் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து மன்னிப்பு கேட்குறாரு. அப்போ வந்து இந்த மாதிரி வந்து நான் வந்து இந்த மாதிரி அர்ஜுனோட கம்பெனிக்கு போய் ஒர்க் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே தமிழுமே ஷாக் ஆகிட்டு டென்ஷன் ஆகிட்டு எதுக்காக இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இல்லை நான் இந்த மாதிரி வந்து இவ்வளோ நாள் என்னால் இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதுக்கு வந்து இதை சமாளிக்கிறதுக்கு எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு ட்ரம்ப் கார்டு கிடச்சிருக்கு. இதை நான் பயன்படுத்தினேன் அப்படின்னா இதுக்கு மேலே அர்ஜுன் என்ன பண்ணாலுமே எனக்கு தெரிய வந்துடும். சொல்லப்போனால் நம்மளில் ஒருத்தராக நான் அர்ஜுன் கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தமிழ்கிட்ட மொத்தம் அவரோட பிளானையுமே வந்து சொல்கிறாரு. இதை கேட்டவுடனே தமிழுமே அது வந்து உனக்கு கொஞ்சம் பிரச்சனை அமையுமே அப்படின்னு சொல்கிறப்போ பரவாயில்ல நான் அதை சமாளிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே சரி களத்தில் இறங்குறேன் அப்படின்ட்டு இந்த மாதிரி டேரெக்டாக அர்ஜுனுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அர்ஜுன் நான் இனிமேல் வந்து உங்கள் ஃபேக்ட்ரியில் நான் வந்து பார்ட்னராக சேர்கிறதுக்கு நான் வந்து தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்போ, சரி இந்த மாதிரி கார்த்தி நீ காலையில் வந்துடுங்க, வந்துட்டு இந்த மாதிரி நான் உங்களுக்கு பேப்பர்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறேன், நீங்களும் இனிமேல் வந்து என்னோடய ஃபேக்ட்ரியில் ஒரு பார்ட்னர் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனும் சொல்கிறாரு. அதை கேட்டனோன்னே இந்த பக்கம் கார்த்தியுமே தமிழுமே வந்து ரெண்டு பேருமே வந்து மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டு, ஓகே கார்த்தி இந்த மாதிரி வந்து இதுக்கு மேலே எல்லாமே உன் கையில் தான் இருக்குது, நீ தான் இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து தமிழ் சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே கவலைப்படாதீங்க நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே வந்து இந்த மாதிரி அர்ஜுனுக்கு எதிராக அவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த அவங்களோட ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ண போகிறத வந்து நினச்சிக்கிட்டு ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு பக்கம் பிரியிறாங்க. பட் ஆனால் இன்னொரு பக்கம் வந்து இவங்களுக்குள்ள ஒரு பேசி வச்சிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கார்த்திக் வந்து அர்ஜுனோட கம்பெனியில் ஒர்க் பண்ணுற எதுவுமே வந்து வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து கேரண்டியாக இருக்காங்க. இதுக்கப்புறம் தமிழும் கார்த்தியும் போடுற பிளானில் இந்த மாதிரி அர்ஜுன் சிக்குவாரா அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேறு லெவல் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.